அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டோ கவுண்டரில் இருக்க ராகு கேது ஐடி பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் விபிஷா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 20/3/2002, நேரம் 8:57 PM, கிழமை புதன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அப்பா பேர் ஜெயக்குமார், அம்மா பேர் காந்திமதி. இவங்க வேட்டோ கவுண்டரில் பாண்டிய குல வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோவை, சொத்துபுரம் நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி இன்கம் 1,50,000. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாதிரியும் ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1,00,000. பிறந்த தேதி 2/4/1999, நேரம் 2:47 PM, கிழமை வெள்ளி, ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க, அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் நிர்மலா. இவங்க வேட்டோ கவுண்டரில் மின்ன வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி புஞ்சை புளியம்பட்டி, சொத்துபுரம் நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பிஇ படித்த மணமகனாகவும் ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சாரதா பிரியா, படிப்பு பிகாம் ஐடி முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 2/2/1998, நேரம் 7:27 AM, கிழமை திங்கள், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அப்பா பேர் வரதராஜ், அம்மா பேர் கற்பகவல்லி. இவங்க வேட்டோ கொண்டில் குன்னாடி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோவை, சொத்துபுரம் 2 ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு, 4 சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் ஒரு நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூஜிதா, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. சென்னையில் ஐடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 8/9/2002, கிழமை ஞாயிறு, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அப்பா பேர் செல்வராஜ், அம்மா பேர் லட்சுமி. இவங்க வேட்டோ கவுண்டரில் பட்டாளி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல், சொத்துபுரம் 50 சென்ட் காடு, இடம் 4 சென்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வாசுகி, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பெங்களூரில் ஐடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 16/9/1995, நேரம் 6:21 AM, கிழமை சனி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் கந்தசாமி, அம்மா பேர் சுலோச்சனா. இவங்க வேட்டோ கவுண்டில் பாண்டிய வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு, சொத்துபுரம், சொந்த வீடு, காடு 3 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா ஃபேமிலியாக இருக்கிற மாதிரியும் ஐடி ஒர்க் பண்ணுற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் சுவ நிவேதா. படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 10/11/2001. நேரம் 9:20 AM. கிழமை சனி. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தவங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் ராஜேந்திரன், அம்மா பேர் மஞ்சுளா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் ஹரிச்சந்திர வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்துபுரம் சொந்த வீடு. மந்த்லி இன்கம் 50,000 சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் காவியா. படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 16/2/2000. நேரம் 4:22 AM. கிழமை புதன். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் தனுசு. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் வெள்ளியங்கிரி, அம்மா பேர் வேலுமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கிழங்கு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி புளியம்பட்டி. சொத்துபுரம் 1 ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஒர்க் பண்ணுற மாதிரியும் அடிப்படை சொத்து இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரேணுகாஸ்ரீ. படிப்பு எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 13/2/1993. நேரம் 1:20 AM. கிழமை வெள்ளி. ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு ராகுக்கு இது செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் ஈஸ்வரி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் இலங்கை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவை. சொத்துபுரம் 5 ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு, மொத்த சொத்து மதிப்பு 1 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் எனி டிகிரி படித்த மணமகனாகவும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுகன்யா. படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 24/5/1992. நேரம் 8:52 PM. கிழமை ஞாயிறு. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு ராகுகேது செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் சாந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி சத்தி. சொத்து விவரம் 75 சென்ட் காலிமனை, மொத்த சொத்து மதிப்பு 2 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த மணமகனாகவும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் ஐடி ஒர்க் பண்ணுற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.